செவ்வாய் விரதம் இருந்தால் இந்த வரங்களெல்லாம் கிடைக்குமா, இல்லை இதையும் விட கூடுதலான வரம் கிடைக்குமா, அதை எப்படி பிடிக்கணும், என்ன மாதிரி பிடிக்கணும், இந்த வரம் கிடைக்கவே கிடைக்காதா, இதில் எந்த வரம் கிடைக்கும், இல்லாட்டி எல்லா என் சகலகலா யோகமும் கிடைக்குமா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் இதை என்ன மாதிரி என்ன முறையில் எப்படி எவ்வாறு பிடித்தால் உடனே வரம் கிடைக்கும், என்னென்ன வரம் கிடைக்கும், மகிமை தன் என்ன முறையில் பிடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளும். இந்த பதிவினை தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் கொஞ்சம் கூட இழுக்காம முழுமையாக வடிவாக பாருங்கள். மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலை வேணும். இது எல்லாருக்கும் உதவக்கூடிய ஒரு பதிவாகும். இந்த பதிவினை மற்றவரும் பயன்பெற பகிருங்கள். ஏண்டா எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாமல் ஒரு 10-15 வருஷம் 5 வருஷமா கடக்கும். அவர்களுக்கு மட்டுமில்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் மற்றும் பிரிவுகள், அது மட்டுமில்லாமல் திருமண தடைகள், திருமணத்தில் பிரச்சனைகள் மற்றும் தோஷங்கள், அதாவது செவ்வாய் தோஷம் முக்கியமாக, வேற என்ன தோஷங்கள் தடைகளை இந்த விரதம் நீக்குகின்றது, இந்த விரதம் எப்படி பிடிக்கணும், என்ன நாளில் வரும், எத்தனை நாள் வரும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். ஆடிச்செவ்வாய் மகிமையும் கிடைக்கும் வரமும் விரதம் பிடிக்கும் முறையும் ஒரு முழுமையான வழிகாட்டி. ஆடி மாதம் என்பது ஆன்மீக ரீதியாகவும் பக்தி மார்க்கத்திலும் மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு காலமாகும். இந்த காலத்தில் இந்து மக்கள் சைவர்கள் மாமிசத்தை தவிர்த்து அசைவமாக இருக்க வேண்டும். அப்படித்தான் கூடுதலானவர் அந்த காலத்தில் இருந்து இருக்கிறார்கள் என்றால் இது முக்கியமாக அம்மனுக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகள் ஆடி செவ்வாய் என்று அழைக்கப்பட்டு கூடுதல் முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த ஆடி செவ்வாய் எவ்வாறு பிடிக்கணும், எத்தனை செவ்வாய் பிடிக்கணும், என்ன முறையில் பிடித்தால் உடனே வரம் கிடைக்கும் என்பதில் அறிந்து கொள்ள தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கிளிக் Subscribe button click பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கள் ஓல் பட்டனை கிளிக் பண்ண என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கிறா. மட்டுமில்லாமல் நான் போட போகிற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயமெல்லாம் இந்த பிளேலிஸ்ட்ல இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்ல இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் கைரேகையுடன் ஜாதகத்தை போட்டு ராசி பலன் மற்றும் அனைவரும் கேட்டதற்கமைய ஆடி மாதத்தில் வரும் விரதங்களை பற்றியும் போட போகின்றேன். உங்களுக்கு முக்கியமாக உதவக்கூடியதுகள் என்னென்ன விரதங்கள் வரும், என்னென்ன நாட்கள்லாம் பிடிப்பதனால் உங்களுக்கு என்னென்ன வரம் கிடைக்கப் போகின்றது என்பதில் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் இலங்கையில் இருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் உங்களுக்கான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய கோயில்கள், புகழ்பெற்ற கோயில்கள், மலைகள் மற்றும் உயிர் காக்கும் கோயில்கள்ல இருந்து திருமணம் பிரிந்தவர்களை சேர்க்கக்கூடிய கோயில்கள் வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருவை, கோடீஸ்வரன், பணம் வருமா இல்லையா, உங்கள் கையை ரேகையை வைத்தே சொல்லிக்கிறார். ரச வேலையா, தனியார் வேலை, வேலை இல்லையா, திருமணம், திருமணம் ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், குழந்தையே இல்லை, மலட்டுத்தன்மையிலிருந்து சக்கல குறைகள், நன்மைகள், தீமைகள் எல்லாத்தையும் உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் வச்சு சொல்லி இருக்கிறோம். நீங்கள் போய் பார்க்கலாம் இருக்கிறது. அது மட்டும் புத்தாண்டு பலன் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு இது பேச்சு பலன். சனி பேச்சு ஆனது திருக்கணித பஞ்சாங்கப்படி போட்டுக்கிறேன். வார வருடம் பாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பேச்சு நடைபெறும். ஏன் அது அப்படி என்றதை பேந்து இன்னொரு வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2020 சனி பேச்சு நடைபெற்று அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன், போய் பாருங்கள். அது மட்டுமில்லாமல் 6 வருட புத்தாண்டு பலன் மற்றும் ஏழரை சனி, 7 வருட ஏழரை சனி பலன் சனி வச்சு. அது மட்டும் இல்லாமல் கட்டாயமாக உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகம் அந்த திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமான இடத்தில் வந்து விட்டால் குபேர யோகம் தான், என்ன பிரச்சனை வந்து ஏற்படாது என்று சொல்லுவேன். அந்த திசை காலமும் திசை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அது அறிந்து கொள்ள உங்களுக்கு திசை யோகமா, திசை இல்லா, திசை யோகம் இல்லையாண்டா, திசை பிரச்சனையானதுண்டா உங்களுக்கு இது போது பலன். சனி வச்சு குரு வச்சு ராகு இது வச்சு எல்லாம் போது பலன். இது இல்லை, இது போது பலன். இந்த விரதம் பிடிக்கிறதால இவை நடந்தே தீரும். அது ஜாதகத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, திருமணமே நடக்காதா, ஆனாலும் இந்த விரதம் பிடிக்கிறதால உங்களுக்கு நடக்கும். சரியோ, 100% நடக்கும் என்று நம்பி பிடியுங்கள். நான் சொல்ற முறையில் பிடியுங்கள், உங்களுக்கு நடக்கும். ஆனா நான் சொன்னது ஜாதகத்தில் திசை பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன் யோகமா இல்லையா மத்தியமாண்டு அறிந்து கொண்டு திசை யோகமா இருந்தா பரவாயில்ல, திசை பிரச்சனை என்ன அதுக்கான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அதை பற்றி அறிந்து கொள்ளணும் வேண்டாம். நான் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை போட்டுக்கிறேன். அதுல திசை யோகமா இல்லையா இந்த காலகட்டத்தில் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையில சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய 1 2 வரை வந்துடும். தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். அதுவும் பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பாருங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். ஆடி செவ்வாய், ஆடி செவ்வாய் தேடிப்பிடி அடுத்த வருஷமே ஆண் குழந்தை பிறக்கும் என்பார்கள். ஒரு செவ்வாயை மட்டும் பிடித்து விட்டு விட்டு விடுவார்கள். எத்தனை செவ்வாய் எவ்வாறு எப்படி பிடிக்கணும்? சும்மா கடன் வலிக்கு செவ்வாயை பிடித்தால் சும்மா நான் எனக்கு விரதத்தை பற்றி தெரியும், இதெல்லாம் நான் இதுக்கு மேலே பார்க்கலன்னு போயிடாங்க. இந்த விரதம்ண்டா சும்மா ஒரு நேரம் சாப்பிடாம இல்லாட்டி அப்படி இருந்து இல்லை. நான் சொல்ற முறையில் செய்தீங்களா உங்களுக்கு 100% குழந்தை பாக்கியம் மட்டுமில்லை, திருமணத்தில் ஏற்படும் தடைகள், கடன் பிரச்சனை தீருதல், யோகம், செல்வ யோகம் ஏற்படுதல், சகலகலா யோகத்தையும் நான் சொன்ன முன்னுக்கு சொன்னதோட தோஷங்கள், செவ்வாய் தோஷம் நிவர்த்தி, திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும் என்பதையெல்லாம் ஏற்படுத்தும். சரி, ஆடி செவ்வாய் என்று அழைக்கப்படும் இந்த ஆடி மாசத்தில் வரும் செவ்வாய் முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த நாட்களில் அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது அளப்பரிய பலன்களை தரும் என்பது ஆழமான நம்பிக்கை. நம்பி கடவுளை நம்பி புடியுங்கள். இதை பற்றி நாங்கள் பார்க்க போனால் ஆடிச்செவ்வாயின் தனித்துவமான மகிமையை பார்க்கலாம் முதல், அதனால் கிடைக்கும் வரம், அதை எவ்வாறு பிடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் பார்க்கலாம். ஆடி செவ்வாய் தினங்களில் முக்கியத்துவம் பல கோணங்களில் ஆராயப்பட்டு சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அம்பிகையின் அபார அருள் ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையின் சக்தி பெருகி நிற்கும் மாதமாக போற்றப்படுகின்றது. இந்த மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் அம்பிகையை வழிபடுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடி தீர்க்க சுமங்கலியாக வாழும் வரம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும். இதன் மகிமையை சொல்லிட்டு இதை எப்படி பிடிக்கணும் என்பதையெல்லாம் சொல்ல போகிறேன். ஆகவே தொடர்ந்து வாருங்கள். திருமணமாகாத கன்னிப்பெண்களுக்கு திருமண தடைகள் ஏற்படும் கன்னிப்பெண்களுக்கும் வெகு விரைவில் திருமண தடை நீங்கியும் செவ்வாய் தோஷங்கள் விலகும், விரைவில் நல்ல வரன் அமையும், திருமண வாழ்க்கை இனிமையாக அமையும், அம்பிகையின் அருள் பரிபூரணமாக கிட்டும். செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், அங்காரக தோஷம் உள்ளவர்கள் அல்லது செவ்வாய் திசை நடப்பவர்கள், ஆடி செவ்வாய் என்று அல்லாட்டி செவ்வாய் நீசமடைந்தவர்கள், ஜாதகத்தில் செவ்வாய் நீசமடைந்தவர்கள் ஆடி செவ்வாய் என்று விரதம் இருந்து வழிபடுவதால், அதாவது கல்யாணமானவர்கள் மட்டுமில்லாமல் உங்கள் குழந்தைக்கு செவ்வாய் நீசமாக இருந்தால் நீங்கள் கூட குல பிள்ளை கண்டுபிடிக்கலாம். சரியோ? எல்லாவற்றையும் அந்த பிள்ளை ஒரு கோழையாகவும் சொத்து பத்துக்கள் எதுவும் இல்லாத பிள்ளையாகவும் நிற்க வேண்டி வரும். அனைவரால் ஏமாற்றப்படக்கூடிய பிள்ளையாக இருக்கும் செவ்வாய் நீசமடைந்திருந்தால் ஜாதகத்தில். ஆடி செவ்வாய் என்று விரதம் இருந்து வழிபடுவதால் அந்த தோஷங்களின் தாக்கம் குறையும் என்பது ஐதீகம். இது திருமணத்தில் ஏற்படும் தடைகள், குடும்பத்தில் தேவையற்ற சண்டைகள், கடன் பிரச்சனைகள் போன்ற செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் சிக்கல்களை கணிசமாக குறைக்கும், கடன் பிரச்சனையை நீக்கும். முருகப்பெருமானை வழிபடுவதால் இந்த தோஷங்கள் நீங்கும் என்பது கூடுதல் சிறப்பு. அம்மனையும் முருகனையும் செவ்வாய்க்கிழமையில் வழிபடுங்கள், ஆடி செவ்வாயில் வழிபடுங்கள். கடன் நிவர்த்தி மற்றும் செல்வ வளர்ச்சி. செவ்வாய் பகவான் பூமி, நிலம், கடன் ஆகியவற்றுக்கு காரகராக கருதப்படுகின்றார். ஆடி செவ்வாய் என்று அம்பிகையை வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வம் பெருகி கடன் தொல்லைகள் தீரும் என்று நம்பப்படுகின்றது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் பெருகும் வாய்ப்புகளும் எதிர்பாராத தன லாபங்களும் உண்டாகலாம். நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மங்கள வாழ்வும் புத்திர பாக்கியமும் செவ்வாய்க்கிழமை மங்கள வாரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நாளில் முருகப்பெருமானை வணங்கி தொழுதல் தால் எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். அது என்ன காரியமாக இருந்தாலும் சரி, என்ன தடைகளாக இருந்தாலும் சரி, நீங்கும். செவ்வாய் கிழமையில் கும்பிட்டாலே நீங்கும் என்பது போது ஆடி செவ்வாய் விரதம் இருந்து முருகனையும் அம்மனையும் வணங்கி நாள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றானிக்கும். அதில் நீங்கள் முக்கியமான தீர வேண்டிய ஒரு பிரச்சனை திருமண தடையா, குழந்தை பாக்கியமா, இல்லை என்றால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனையா, இல்லாட்டி செல்வ வளமா, எது தேவை என்று முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள். மங்காத செல்வம் கிடைக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு ஆடி செவ்வாய் தேடி பிடித்தால் அந்த மாதத்தில் நான் சொல்லும் முறையில் இனி சொல்ல போறேன், இதை பற்றி சொல்லிட்டு மகிமையை சொல்லிட்டு சொல்ல போறேன். அவ்வாறு நீங்கள் நான் எவ்வாறு பிடிக்கணுமோ சொல்றேனோ அவ்வாறு பிடித்தால் அடுத்த வருஷமா, அதாவது இந்த மாதம் புல்லாக வார எல்லா செவ்வாயும் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், நான் சொல்ற போற செவ்வாய் ஆடி மாதத்தில் வரும் எல்லா செவ்வாயும் ஒழுங்கான முறையில நான் சொல்ற முறையில பிடித்தீங்களா அடுத்த வருஷம் ஆடி மாதத்துக்கிடையில் ஒரு ஆண் குழந்தை உங்களுக்கு பிறக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்கள், புத்திர தோஷம் உள்ளவர்கள் ஆடி செவ்வாய் அன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கையும் உண்மையான சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது. அவ்வை நோன்பு. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிக்கும் வழக்கம் தமிழகத்தில் உண்டு. இந்த விரதம் கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கவும், கன்னிப்பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் கடைபிடித்து வருகின்றார்கள். இது குடும்ப நலனுக்காக ஒரு சிறந்த விரதம். அன்னதான சிறப்பு. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அன்னதானம் செய்வது பிற நாட்களில் செய்வதை விட 48 மடங்கு அதிக பலன் தரும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆடி செவ்வாய் அன்று அன்னதானம் செய்யலாம். கோயில்தான் செய்யணும் என்று இல்லை. நீங்கள் ஆடிச்செவ்வாய் விரதம் இருந்து ஓரளவுக்கு ஏழைகளை பார்த்து அவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானம் செய்யுங்கள். பசிக்க, அதாவது சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சாப்பாட்டுக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு, சாப்பாட்டை மதிக்காதவர்களுக்கு இல்லை, சாப்பாட்டுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். செய்தால் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அன்னதானம் செய்வது பிற நாட்களில் செய்வதை விட 48 மடங்கு அதிக பலன் தரும் என்பதும், உணவுத்தானம் செய்வது பசிப்பிணி போக்கும் மிகப்பெரிய புண்ணிய காரியமாக இது இந்து தர்மத்தில் போற்றப்படுகின்றது. ஆடிச்செவ்வாய் விரதம் பிடிக்கும் தெளிவான முறை. ஆடிச்செவ்வாய் அன்று விரதம், இதை வடிவாக்களுங்கோ. ஆடிச்செவ்வாய் அன்று எவ்வாறு விரதம் பிடிக்கணும்? அதாவது ஆடி மாதத்தில் தொடக்கம் ஆடி செவ்வாய் ஒண்டா ஒரு ஆடி செவ்வாயும் பிடிச்சிட்டு விடக்கூடாது, எல்லா ஆடி செவ்வாயும் பிடிக்கணும். அதே நேரம் ஆடி மாதத்தில் வார எல்லா செவ்வாயும் ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய் அன்று விரதம் இருந்து இருக்கும் முறை மிகவும் எளிமையானது. ஆனால் அதை முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் கடைபிடிப்பது அவசியம். காலை நேர பணிகள். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சுமார் காலை 4:30 முதல் 6 மணிக்குள் எழுந்து நீராடி சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். பிரம்ம முகூர்த்த வேளையில் 4 4:30க்கு 6 மணிக்குள், கடைசி 6 மணிக்குள் எழுந்து அதிகாலையில் எழுந்து சுத்தமான நீராடி சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். இது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தும். வீட்டிலுள்ள பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களை புதிய பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். வீட்டில் காமாட்சியம்மன் விளக்கு இருந்தால் அதை ஏற்றி வழிபடலாம். காமாட்சியம்மன் விளக்கு வீட்டில் ஏற்றி வழிபடுவது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். ஆனால் என்னால் வாங்க வழியில்லை என்பவர்கள் நோமலான விளக்கையே ஏற்றிக்கொள்ளுங்கள். மற்ற குலதெய்வ படங்களும் இஷ்ட தெய்வ படங்களும் தீபமேற்றி மனதார பிரார்த்திக்க வேண்டும். பூஜை மற்றும் நிவேதனம் அம்பிகை அல்லது முருகப்பெருமானுக்கு உகந்த இனிப்புக்கள், சர்க்கரை பொங்கல், பாயாசம், பால் வளங்கள், சுண்டல் போன்றவற்றை நிவேதனமாக படைக்கலாம். எல்லாத்தையும் படைக்கணும் இல்லை, உங்களால் முடிந்தால் இதை படையுங்கள். இல்லாட்டி பாலும் பழமும் வைத்தாதும் முருகப்பெருமானை வணங்கலாம். அடுத்தது அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷமாகும். திருமண தடைகள் மற்றும் செவ்வாய் தோஷ பிரச்சனைகள், செல்வ வளம் பெருக எல்லாவற்றுக்குமே இந்த குங்குமத்தை வெற்றிலையில் குங்குமத்தை வச்சு ஓரளவுக்கு குங்குமத்தை வைத்து அம்மனுக்கு முன்னு வச்சுட்டு கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை, குங்குமத்தை அம்மனுக்கு மேலே தூவி அம்மனுக்குரிய நாமங்களை இல்லாட்டி அம்மனின் பேரையாதும் ஆதிபராசக்தியை ஓட்டி அம்மாதாயை ஓட்டி உங்களுக்கு தெரிஞ்ச அம்மனின் பேர்களை சொல்லி போட்டி போட்டி என்று சொல்லியும் போடலாம். இல்லாட்டி ஒரு அம்மனுக்குரிய தேவாரத்தை படித்தும் போடலாம். இல்லாட்டி காயத்ரி மந்திரம் போன்றனவை உச்சரித்து அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷம். இது செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தியாக்கும். அடுத்த வருஷமே குழந்தையை அடுத்த ஆடி மாதத்துக்குள் நீங்கள் குழந்தையுடன் இருப்பீர்கள். இந்த ஆடி செவ்வாய் எல்லாம் முடித்து முடிப்பதற்குள் உங்களுக்கு குழந்தை உண்டாகிவிடும் என்பதே உண்மை. அர்ச்சனை 1000 நாமங்களால் அர்ச்சனை செய்வது கூடுதல் பலன் தரும். பூஜை முடிந்ததும் மஞ்சள் குங்கும பூக்கள், வெற்றிலை, பாக்கு, பழம் அடங்கிய தாம்பூல பூஜை அறையில் வைக்க வேண்டும். வடிவாக கேளுங்கள். பூஜை முடிந்ததும் இந்த பூஜை அறையில் இருக்க வேண்டியது மஞ்சள், குங்குமம், பூக்கள், வெற்றிலை, பாக்கு, பழம் அடங்கிய தாம்பூலத்தை பூஜை அறையிலேயே வைக்கவும். அதன் பிறகு அருகிலுள்ள சுமங்கலி பெண்களுக்கு இந்த தாம்பூலத்தை பொருட்களை வழங்கலாம். சுமங்கலி பெண்களுக்குத்தான் இந்த நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் ஆடி செவ்வாயில் பூஜை செய்த அந்த தாம்பூல பொருட்களில் இருந்து வழங்குவதென்றால் சுமங்கலி பெண்களுக்கு இந்த தாம்பூல பொருட்களை வழங்கலாம். இல்லை என்றால் அவர்களுக்கு கடைசி செவ்வாய்க்கு உங்களால் முடிந்தால் ஓரளவுக்கு வசதி இருந்தால் ஏதோ ஒரு தாம்பூல பொருட்களை, அதாவது குங்குமம், வெற்றிலை போன்றவற்றை வைத்து முடிந்தால் புடவை கூட கொடுப்பார்கள் சிலர். சில பேர் குங்குமத்தையும் வெற்றிலையும் கொடுத்து அவர்களுடன் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வார்கள். இது மங்கள பலத்தை அதிகரிக்கும் என்பதும் எங்களுடைய நம்பிக்கையாகும். கோவில் வழிபாடு முடிந்தால் அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கோ அல்லது முருகப்பெருமானின் கோயிலுக்கோ சென்று வழிபடலாம். இல்லை சிவன் கோயில் தான் கிட்டே இருக்குன்னா சிவன் கோயிலுக்கு சென்று அங்கிருக்கும் அம்மன் முருகனை வழிபடுவதுடன் சிவனையும் வழிபட்டுக் கொள்ளுங்கள் என்றால் சிவன் கோயிலுக்கு சென்றுட்டு முருகனை அம்மனை மட்டும் வழிபட்டு வந்தால் சிவனுக்கு கோபம் வந்துடும். ஆனால் முருகனுக்கும் அம்மனுக்கும் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள் செவ்வாய்க்கிழமையில். அதுவும் ஆடி செவ்வாயில், செவ்வாயில செய்தாலே எவ்வளவு நன்மைகள், ஆடி செவ்வாய் இன்னும் நன்மை தரும். அம்மன் கோயில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பங்கேற்று அர்ச்சனை செய்து அம்மனை அருளை பெறுதல், முருகன் கோயில்களில் நடைபெறும் சிறப்பு அபிஷேகங்கள் தரிசிப்பது, முருகனின் பெருமானின் பரிபூரண அருளை பெறுவது தரும். அது மட்டுமில்லாமல் வள்ளி தெய்வானையோ சமேத முருகப்பெருமானை வழிபடு சிறப்பு. முருகன் தனியே இருப்பதையும் விட வள்ளி தெய்வானையுடன் கூடி நிற்கும் முருகப்பெருமானை குங்கும அர்ச்சனை செய்வது, முருகப்பெருமானுக்கு பூமாலை கட்டிக்கொண்டு கொடுப்பது போன்ற வழிபாடுகளை ஆடிச்செவ்வாயில் விரதம் இருந்து செய்து வாருங்கள். உங்களின் திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் போன்றன கிடைக்கும். அம்மனையும் முருகனையும் ஆடிச்செவ்வாயில் வழிபடுங்கள். ஆடிச்செவ்வாய் முழுவதும் ஒரு வேளை எவ்வாறாக பிடிக்க வேண்டும் என்பதை சொல்ல போறேன். ஆடிச்செவ்வாய் கிழமை முழுவதும் ஒரு வேளை உணவை மட்டும் உட்கொண்டு விரதம் இருக்கவும். அதாவது ஒரு நேரம் சாப்பிடாம ரெண்டு நேரம் சாப்பிடுற இல்லை, ஒரே ஒரு நேரம் தான் சாப்பிடும். அது மத்தியானம் சாப்பிடலாம், இல்லாட்டி இரவும் சாப்பிடலாம். சரி, இல்லாட்டி பாலும் பழத்தோட கூட இருக்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமை முழுவதும் ஒரு வேளை உணவை மட்டும் உட்கொண்டு விரதம் இருக்கலாம். சிலர் நீர் மற்றும் பழங்களை மட்டும் அருந்தி விரதம் இருப்பார்கள். உடலினை அனுமதித்தால் முழு விரதமும் உணவு மற்றும் நீர் இல்லாமல் மேற்கொள்ளலாம். விரதத்தை முடிக்கும் முன் அம்பிகை அல்லது முருகப்பெருமானுக்கு பிடித்தமான உணவு வகைகளை சமைத்து நிவேதனம் செய்து அந்த பிரசாரத்தை குடும்பத்துடன் உண்ணலாம்.
மாலை நேரத்தில் வீட்டில் தீபங்கள் ஏற்றி அம்மன் மற்றும் முருகன் படங்கள் ஸ்லோகங்களை பாடி பக்தி பரவசத்துடன் வழிபடலாம். கந்தஷ்டி கவசம், லலிதா சகஸ்ரநாமம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். ஆடிச்செவ்வாய் விரதத்தால் கிடைக்கும் அற்புதமான வரங்கள். ஆடிச்செவ்வாய் விரதத்தை முழு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் கடைபிடிப்பதன் மூலம் பின்வரும் வரங்கள் கிடைப்பதாக நம்பப்படுகின்றது. திருமண பாக்கியம். திருமண தடைப்படுபவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும். திருமண வாழ்க்கை இனிமையாக அமையும். குழந்தை பேறு, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஆடிச்செவ்வாயை நான் சொன்ன முறையில் வடிவாக இதை கேட்டுட்டு விளங்காடி திரும்பியும் கேட்டுட்டு நான் சொன்ன முறையில் பிடித்தா இந்த செவ்வாய் ஆடி மாதத்தில் வரும் அனைத்து செவ்வாயும் ஒரு நேரம் மாதம் விரதம் அதாவது ஆடி ஒரு நேரம் சாப்பிட்டு இல்லாட்டி பாலும் பழத்தையும் சாப்பிட்டு பக்தியுடன் வேறு எந்த எண்ணம் இல்லாமல் தூய்மையான மனதிலேனும் தூய்மையான உடை மற்றும் குளிச்சோ தோய்ந்தோ வீட்டெல்லாம் சுத்தமாக வைத்திருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு நீங்கள் போகாதீங்க. போகாம கடவுள் முருகனையும் அம்மனையும் நினைத்து உங்களால் முடிந்த தேவாரங்கள் மற்றும் நான் சொன்ன காயத்ரி மந்திரம், கந்தஷ்டி கவசம் போன்றவற்றை படிக்கலாம். எல்லாவற்றையும் முருகா போட்டி, அம்மா அம்மனே போட்டி என்று சொல்லிக்கொண்டு மனதுக்கில்லாதன்னு சொல்லிக்கொண்டு உங்களின் வேலைகள் தொழிலுக்கு செல்வார்கள் செல்லலாம். இவ்வாறாக செய்யும் போது அடுத்த வருடமே உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அது நீங்கள் ஆண் குழந்தை வேண்டாம் பெண் குழந்தை வேண்டாம் நினைப்பவர்களுக்கு பெண் குழந்தை, ஆண் குழந்தை தான் கூடுதலாக பிறக்கும் ஆடிச்செவ்வாய் பிடிச்ச. சரி, குழந்தை பேறு, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வம்சம் விருத்தி அடையும். அது நீங்கள் என்ன வரம் கேட்டு பிடித்தாலும் கிடைக்கும். பழம் சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பழம் கூடி கணவன் ஆயுள் பெருகும். தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியமும் உண்டாகும் இந்த செவ்வாய் விரதம் பிடித்தால். கடன் நிவர்த்தி, அனைத்து விதமான கடன் தொல்லைகளும் நீங்கி பொருளாதார சிக்கல்கள் தீரும். செல்வ வளம், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகி செல்வ செழிப்பு உண்டாகும். தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்கள் சேரும். நோய்கள் நீங்குதல், உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். செல்வாக்கு, சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். உறவுகள் மேம்படும். மன அமைதி, மனக்கவலைகள் நீங்கி மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். ஆடிச்செவ்வாய் தினங்களில் அம்பிகை மற்றும் முருகப்பெருமானின் அருளை பெற இந்த விரத முறைகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும். நீங்கள் நம்பிக்கையும் பக்தியுமே, உங்களின் நம்பிக்கையும் பக்தியுமே உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுத்தரும்.